வணக்கம், welcome to Sathyas Vandebharat Kitchen. First எல்லாருக்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நான் என்னுடைய இந்த சத்யாஸ் வந்தே பாரத் கிச்சனில் வந்து சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாம் ஹிந்திலையும், அதே மாதிரி நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாத்தையும் தமிழ்லையும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு பட்டட்டா போகா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். நீங்கள் நார்த் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா அந்த பேரெல்லாம் உங்களுக்கு புரியாத பேராக இருக்கும். அது வந்து இப்போ டீக்கா பன்னீர் அப்படிமா, அப்புறம் பன்னீர் டிக்கியா அப்படிமா, சூஜி கட்லெட் அப்படிம்பாங்க, அப்புறம் வெஜ் கடாய் அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஹிந்தி அந்த இங்கிலீஷ் பேரெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு புரியாத பேராக வச்சுருப்பாங்க. ரெண்டாவது இந்த டிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாகவே இருக்கும். அதை வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம அழகாக பண்ணி சாப்பிட்லாம். பட் சில கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிக்ஸை மட்டும் அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு போதும். இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டாட்டா போகாவை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த பட்டாட்டா போகா பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அவலை வந்து நான் தண்ணியில் அலம்பிட்டு லேசாக மஞ்சப்பொடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இது ஊற வச்சுருக்கிறேன். இந்த அவல் நமக்கு ஃபஸ்ட்டு வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, அதே மாதிரி பச்சை மிளகா, கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம், வெங்காயம் கட் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு கொஞ்சமாக நிலக்கடலை, அப்புறம் நமக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகா, இவ்வளோ தான் தேவை. இப்போ வந்து இந்த பட்டாட்டா போகாவை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த பட்டாட்டா போகா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்படி கடாயை ஃபஸ்ட்டு நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு வேண்டிய அளவுக்கு எண்ணெய், அவலுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் பிடிக்காது, அதனால் அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த காஞ்சிருக்கும் இல்லையா, நம்ம இந்த கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு முதல்ல வந்து லேசாக கடலையை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கப்புறமா இந்த தாளித்தெல்லாம் போட்டுட்டு மற்ற காய்கறி எல்லாம் போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த கடலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் சேர்க்கும் போது அப்படியே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல கடலையை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பட்டாட்டா போஹா ரெடி. பட்டாட்டா அப்படின்னு சொன்னால் தமிழில் உருளைக்கிழங்குன்னு அர்த்தம், போஹா அப்படின்னா அவல்னு அர்த்தம். இது வந்து உங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா சிலருக்குலாம் அவல் சாப்பிட்டா வயிறே நிறையாது. அவங்களாம் என்ன பண்ணால் அப்படி கொஞ்சம் நிலக்கடலை, நிறைய வெஜிடபிள்ஸு, அது இல்லாட்டி அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு இதை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லதாக ஒரு ராய்த்தா கூட, குக்கும்பர் ராய்த்தா, அது வெள்ளரிக்காய் ராய்த்தம் சேலட் சொல்லுங்களேன், வெள்ளரிக்காய் சாலடு, இல்லாட்டின்னு சொன்னால் ஆனியன் சாலடு, இது ஒரு தயிர், இல்லைன்னா வெறும் ப்ளைனாக எம்டியாக தயிர் கூட வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஜரூர் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து அதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும்